கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியாய் இருந்த மனுஷன் அவன் சுகம் அடைய வேண்டும் என்று பிரயாசப்பட்ட பொழுது எந்த மனுஷனும் அவருக்கு உதவி செய்ய வராத சூழ்நிலையில் ஆண்டவராகிய இயேசு அவனை தேடி சென்று அவனுக்கு அற்புத விடுதலையும் சுகத்தையும் தந்தார். அன்பானவர்களே, நீங்கள் சிலருடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது அவர்கள் உதவி செய்யாமல் உங்களை மறந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு உங்களை மறக்கவில்லை. அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.